Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மக்கானா சுண்டல் வச்சு குருமா பார்க்க போகிறோம். மக்கானாவும் சுண்டல் வச்சும் குருமா பார்க்க போகிறோம். மக்கானானா லோட்டஸ் சீடு, அதாவது தாமரை விதைகள் வச்சு நம்ம குருமா பண்ண போகிறோம். தாமரை விதைகளையும் சுண்டல் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச சுண்டலை வச்சு நம்ம இன்றைக்கி குருமா பண்ணலாம். மக்கானாவை நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூ டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், கிராம்பு, பட்டை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம். இன்றைக்கி நான் ஒரு பத்துலேருந்து இருபது பொடி உள்ளி கட் பண்ணி வச்சுருக்கோம். கட் பண்ணதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து அதை இன்றைக்கி நம்ம பேனில் சேர்த்தாச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நம்ம அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். ரெண்டு தக்காளியும் நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சாச்சு. இப்போ அதை பேனில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் மசாலா பவுடர், நீங்கள் ஜீரக பவுடர், தனியா பவுடர், மல்லி பவுடர், ஜீரக பொடி எல்லாம் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வீட்டில் இருந்த குழம்பு பொடி சேர்த்தாச்சு. அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதனால் ஜீரக பொடி எதுவும் சேர்க்க வேண்டாம். வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஊற வச்ச சுண்டலை நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம். அந்த சுண்டலை இப்போ பேனில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எட்டு மணி நேரம் ஊற வச்ச சுண்டலை நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. அந்த அவிச்ச தண்ணியோடு தான் இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ அடுத்து நம்ம ஒரு கப் தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க. தேங்காய் கூட ஒரு துண்டு இஞ்சியும் ரெண்டு மிளகாய் சேர்த்து அரைச்சாச்சு. அரைச்ச பேஸ்ட்டை நம்ம குருமா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொஞ்சம் வேகட்டும். இதில் இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மக்கானா சேர்க்க போகிறோம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தது, பச்சையாக சேர்க்க வேண்டாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சும்மா அந்த மக்கானாவை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்தது கொஞ்சம் கலர் மாறினதும் அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்த மக்கானாவை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பேனில் சேர்த்துக்கலாம். மக்கானானா தாமரை விதை தான், வேறு எதுவுமே இல்லை. தாமரை விதையும் சுண்டலும் இன்றைக்கி சேர்த்து நம்ம குருமா வச்சுருக்கோம். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சமாக நான் என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா சேர்க்கலாம், இல்லை மட்டன் மசாலா இருந்தால் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்தாச்சு. இப்போ எல்லாம் நல்லா வேகட்டும். மக்கானாவும் சுண்டல் சுண்டல் ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்திருக்கோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ரொம்ப நேரம் ஆகாது. மக்கானா ரெண்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது. மசாலா நல்லா வேகட்டும். அது வரைக்கும் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேகணும். தண்ணியெல்லாம் வற்றட்டும். உங்களுக்கு தண்ணியாக குருமா வேணும்னா நீங்கள் தனியாக வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்க போகிறோம்.
மக்கானா நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். சுண்டல் ஏற்கனவே வேக வச்சு எடுத்ததுனால அதுவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குருமாவுக்கு நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. குருமா வச்ச உடனே நீங்கள் யூஸ் பண்ணாமல் ஒரு பத்து இருபது நிமிஷம் கழித்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிரும். இப்போ நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சாச்சு. இதுலேருந்து ஒரு நாலு அஞ்சு சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நான் என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா கொஞ்சமாக சீஸ் சேர்த்துருக்கோம். சீஸ் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் உப்பு உரப்பு அதிகமாக இருந்தாலும் நீங்கள் சீஸ் சேர்க்கப்ப அது ஓரளவு சமமாக ஆக்கி விட்டுரும். சீஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ நம்ம இந்த சப்பாத்தி தேய்ச்சி எடுத்தாச்சு. ஒரு பேனில் போட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தோசைக்கல்ல ஊற்றிக்கோங்க. நம்ம போட்ட உடனே எண்ணெய் ஊற்றக்கூடாது சப்பாத்திக்கு. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் சப்பாத்திக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் பேனில் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் வேகணும். வெந்த பிறகு தான் நீங்கள் எண்ணெய் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி கொஞ்சம் நல்லா வேகாது. கொஞ்சம் நல்லா கலர் மாறினதும் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு பக்கமும் எண்ணெய் இருந்தால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் தேவைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எங்களை எது விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதுக்குள்ளே குருமா நமக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. ஒரு பத்து இருபது நிமிஷம் கழித்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால குருமா நல்லா கெட்டியாயிடுச்சு. பாருங்கள், சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. குருமா பாருங்கள் நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சப்பாத்திக்கு நம்ம சப்பாத்தி மற்றும் மக்கானா சுண்டல் குருமா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you.